வணக்கம். குழந்தைகளுக்கு ஆங்கிலம் கற்பிக்கிறப்ப ஏ ஃபார் ஆப்பிள் அப்படின்னு சொல்லி தர்றோம். இந்த ஆப்பிள்ங்கிறது ஒரு கனி, ஒரு பழம்னு நமக்கு தெரியும். ஆனால் மூணு ஆப்பிள்களை பற்றி நம்ம வியக்கத்தக்க வகையில் சிந்திக்கலாம். முதல் ஆப்பிள் என்ன அப்படின்னா, பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கபடி ஆதாம் ஏவாளுக்கு கிடைச்ச ஆப்பிள். அது சாப்பிடக்கூடாதுன்னார் கடவுள். கேட்டாங்க, எடுத்து கொடுத்தாரு, சாப்பிட்டாங்க. மனித இனம் வ வளர்ச்சியுற்றதுன்னு பார்க்குறோம். ஒரு ஆப்பிள், அதாவது ஈடன் தோட்டத்து ஆப்பிள். ரெண்டாவது ஆப்பிள், நியூட்டன் தோட்டத்துக்கு போனார், மேலேருந்து பழம் விழுந்தது, ஏன் கீழே விழுந்ததுன்னு கண்டுபிடிச்சாரு, புவியீர்ப்பு விசை தோன்றிட்டு. ரெண்டாவது ஆப்பிளை பற்றி சொல்கிறோம். இன்றைக்கி ஸ்டீவ் ஜாப்ஸினுடைய ஆப்பிள் கம்பெனி, அதனுடைய ஆப்பிள் கையில் இல்லாதவங்க யாருமே இல்லை. அப்போ மூணு ஆப்பிள்கள் உலக வளர்ச்சியில் நம்ம பார்த்துட்டு வர்றோம். சரி, இதில் நடுவில் சொல்லப்பட்ட இந்த புவியீர்ப்பு விசைக்கு காரணமான அந்த விஞ்ஞானி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர் ஐசக் நியூட்டன். இவர் வந்து ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இங்கிலாந்து தேசத்தில் ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்தார். எளிய குடும்பம்தான். இவர் பிறக்கிறதுக்கு மூணு மாதத்துக்கு முதல்ல இவருடைய தந்தையார் இறந்து போயிட்டார். இவருடைய தாயாரும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த நாட்டு வழக்கப்படி வேறு திருமணம் பண்ணிக்கிட்டப்பனால இவர் வந்து இவருடைய பாட்டி வீட்டில் வளர வேண்டிய ஒரு சூழல் இருந்தது. அப்போ பள்ளிக்கூடத்துக்கு போனார். பள்ளிக்கூடத்துக்கு போகிற போது இவர் கொஞ்சம் பூஞ்சையாக இருக்கிறதுனால இவர் எல்லோரும் கேள்வி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தடவை என்ன பண்ணாராம், வலிமை மிக்க ஒரு பையனை அடித்து வீழ்த்தினாராம். வீழ்த்தினோடனே அந்த பள்ளிக்கூடமே இவரை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிட்டான். அந்த தன்னம்பிக்கையும் மனோதைரியமும் தான் அவரை பெரும் பெரும் சாதனைகள் செய்ய வச்சது. பிறகு வறுமை காரணமாக தொடர்ந்து படிக்க முடியல. ஆனால் அவருடைய தாய்மாமன் என்ன பண்ணார், இவரை படிக்க வைக்கிறதுக்காக கூட்டிகிட்டு போய் கேம்பிரிட்ஜில் போய் சேர்த்து விட்டார். அங்கே இவருக்கு அறிவியல் மீது அளவற்ற ஆசை உண்டு. அப்போ இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மற்றவர்களிருந்து வேறுபடுத்தி காட்டுறதுக்காக அவருக்கு மு முந்தைய காலம் முழுவதும் அறிவியல்னு எதை படித்தாங்க அப்படின்னா, அரிஸ்டாட்டில் எழுதின விதிகள் தான் படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இவர் மட்டும் என்ன பண்ணார் அப்படின்னா, கலீலியோ, கோப்பர்னிக்கஸ், கெப்லர் இவர்களுடைய புதிய கண்டுபிடிப்புகளை எப்படி நம்ம இந்த ரீசண்டாக வந்திருக்கக்கூடிய புக் என்ன அப்படின்னு பார்ப்போம்ல, அது மாதிரி பார்க்க ஆரம்பித்தார். இதன் காரணமாக இவருடைய அந்த அறிவியல் அறிவு விரிவடைய ஆரம்பித்தது. அப்புறம் அந்த காலத்தில் ஒரு பெரும் தொற்று நோய் வந்தது. இப்போ நம்ம கொரோனா வந்ததுனால எப்படி கல்வி நிலையங்கள்லாம் மூடணுமோ அது மாதிரி அப்போ ஒரு ரெண்டு ஆண்டு கல்வி நிலையங்கள்லாம் மூடப்பட்டன. அப்போ வீட்டில் இருந்தே படிச்சிருந்திருக்காரு. பிறகு இவர் பட்டம் பெற்ற பிறகு கணித ஆசிரியராகவும் இயற்பியல் துறையை சார்ந்தவராகவும் நியமிக்கப்படுறார். அப்போ தான் இவருடைய வாழ்க்கையில் பெரிய ஆற்றல் மிளிர ஆரம்பிக்குது.
அப்போ இந்த கதை உண்மையாக என்னங்கிறது சொல்ல, இது வந்து மிகைப்படுத்தப்பட்ட கதைங்கிறாங்க. அதாவது ஆப்பிள் மேலேருந்து விழுந்தது அப்படிங்கிற விஷயமெல்லாம் மிகைப்படுத்தப்பட்ட கதை அப்படிங்கிறாங்க. அப்படிதான் இவர் எந்த வகையில் இவர் என்ன கண்டுபிடிச்சார் அப்படின்னு பார்த்தா, இவர் முதல்ல கோள்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். கணக்கு விதிகள் வச்சுக்கிட்டு கோள்களை பற்றி ஆராய்ச்சி பண்ணார். அதற்கு ஆராய்ச்சி பண்ணி அதன் மூலமாக ஒரு தொலைநோக்கியை கண்டுபிடிச்சார். அந்த தொலைநோக்கியை கண்டுபிடிச்சது இவருடைய சாதனைகளில் ஒன்று. அடுத்ததாக என்ன அப்படின்னா, முப்பட்டக கண்ணாடிகளை வச்சு அதில் ஒளியை செலுத்துகிற போது அது ஏழு பிரிவுகளாக நிறப்பிரிகையின் மூலமாக பிரித்து காட்டினப்ப, வெள்ளைன்னு நினைக்கிறோம் நம்ம சூரிய ஒளியை, அதில் ஏழு வண்ணங்கள் இருக்குது அப்படிங்கிறத பிரித்து காட்டினவர் இவர் தான். அதோடு மட்டுமில்லை, இவருடைய மூன்று விதிகள் மிக உலகத்தினுடைய பெரிய மாற்றத்துக்கு காரணம்பாங்க. நியூட்டன்ஸ் லாஸ்ன்னு சொல்லுவோம். அதில் மூன்றாவது விதியை தான் ரொம்ப குறிப்பாக சொல்லுவாங்க. Every action there will be equal and opposite reaction. எந்த ஒரு வினைக்கும் அதற்கு இணையான சமமான எதிர்வினை உண்டு. இதுதான் அவருடைய தேர்ட் லா. அப்போ முதல் விதி என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பொருளும் புறவிசியின்றி அதனால் இயங்க இயலாது. ரெண்டாவது சொல்கிற போது, இயற்கையில் எல்லா பொருள்களும் ஒன்றை ஒன்று ஈர்க்கும் தன்மையுள்ளன. அதுக்கு விரிவான விளக்கம் கொடுக்குறாரு. இதுதான் ரெண்டாவது இது. மூணாவது இதுதான் நான் சொல்லிட்டேன், எந்த ஒரு வினைக்கும் அதற்கு சமமான எதிர்விளைவு இருக்கத்தான் செய்யும். இதை நம்ம வாழ்க்கையிலையும் சொல்கிறோம். வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு நம்ம சொல்கிற மாதிரி இதில் சொல்கிறோம். அப்போ இதை இவர் கண்டுபிடிச்சதை வச்சு தான் இன்னைக்கு வரைக்கும் இயற்பியல் உலகத்தில் விதிகள்லாம் கட்டமைக்கப்படுதுன்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் அவரை பற்றி சொல்கிறப்ப ஒரு அழகான விஷயம் சொல்லுவாங்க. எப்படின்னா, இயற்கை விதிகளும் மற்றவையும் இருட்டறையில் கிடந்தன, நியூட்டன் தோன்றினார், ஒளி பிறந்தது அப்படின்னு ஒரு வார்த்தை உண்டான். அவர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்தபோது இங்கிலாந்தினுடைய அரசி அங்கு வருகை தந்தபோது அவர் ஆற்றிய உரையை கேட்டு அவருடைய திறமையை அறிந்து கொண்டு அவருக்கு சர் என்கின்ற பட்டத்தை வழங்குகிறார்கள். அப்படி தன்னுடைய வாழ்க்கையிலே கடும் உழைப்பை சம்பாதித்து புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து புள்ளியியல் இயங்கியல் மூலமாக பல செய்திகளை எல்லாம் சொல்லி எல்லோரையும் வியக்க வைத்த பெருமை இவருக்கு தான் உண்டு. ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழில் இவர் மறைகிற காலம் வரையில் இவருடைய பணி தொடர்ந்து கொண்டே இருந்தது. இடையில ஒரு முறை என்ன பண்ணார், சோதித்து பார்க்கறதுக்காக சூரிய வெளிச்சத்தை நேராக பார்க்கணும்னு ஒரு ஒரு கண்ணை மூடிட்டு இன்னொரு கண்ணில் தொடர்ந்து பார்த்து கண்ணுக்குள்ள புள்ளிகள் ஏற்பட ஆரம்பிச்சது. அப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஏறத்தாழ ரெண்டு மாதம் இருளுக்குள்ளேயே இருந்திருக்காரு அதை மாற்றிக்கிறதுக்காக. அப்போ விஞ்ஞானிகள் ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்கன்னு கேட்டால் தங்களை தாங்களே பரிசோதனைக்கு உள்ளாக்கி கொள்கிறார்கள் என்பதை இவர் மூலம் பார்க்குறோம்.
இயற்பியல் உலகிலும் கணித உலகிலும் இவர் சாதித்த அந்த சாதனைகளுக்கு ஈடாக எதையும் சொல்ல முடியாது. சர் ஐசக் நியூட்டன் ஆய்வுகள் பண்ணதோடு அரிய நூல்களையும் நமக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறார். மூன்று நூல்களை உலகுக்கு தந்திருக்கிறார். அவற்றில் முதல் நூல் method of fluxions, optics, Arithmetica Universalis போன்ற நூல்கள் இன்றைக்கு வரைக்கும் இயற்பியல் உலகிலும் கணித உலகிலும் பயன்படுகிறது என்று சொன்னால் இவற்றையெல்லாம் சிந்தித்து நூலாக மாற்றுவதற்கு அவர் இத்தனை முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இடையில் அவர் இறந்து போய்விட்டதாக ஒரு தகவல் வந்தது. ஆனால் அதிலிருந்து மீண்டு பிறகு அவர் எழுநூற்றி இருபத்தி ஏழு வரை இருந்தார் என்று சொன்னால் அவருடைய ஒவ்வொரு செயல்பாட்டுக்கு பின்னாலும் அவருடைய உழைப்பு தருகிறது. சர் ஐசக் நியூட்டன் அவருடைய விதிகள் இந்த உலகில் இயங்கிக் கொண்டிருக்கும் வரை அவருடைய பெயர் நிலைத்து நிற்கும். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் Twitter, Instagram, Facebook போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து.